தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கின்றோம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி. இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கிறதான பொழுது மூன்று யோவான் பதினோராவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட திருவுளம் பற்றுகிற காரியம், நாட்களை நம்முடைய இருதயத்தை எதனால் நாம் நிறைத்து வைத்திருக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக மாறி போய்விடுகிறது. இதைத்தான் பவுல் சொல்கின்றதான பொழுது, மரணத்துக்கு எதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு எதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா என்று சொல்லி அவர் கேட்கிறார். ரோமர்கள் நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். மனிதன் பாவத்தில் விழுந்தது முதல் தீமை மனுக்குலத்தை சூழ்ந்து கொண்டு விட்டது. இது உண்மையான காரியம். ஆனால் அந்த பாவத்தின் கோர பிடியிலிருந்து நம்மை மீட்கும் பொருட்டு தேவாதி தேவனே மனிதனாகி பூகோளத்துக்கு கடந்து வந்தார். பாவத்தினுடைய சங்கிலியை முற்றிலுமாக உடைத்திருந்த நமக்கெல்லாம் ஒரு பெரிதான விடுதலையை கொடுத்து விட்டார். இதற்கு பின்பும் நாம் அந்த தீங்குக்கு வந்து நம்மை தாமே ஆஹ் அந்த தீங்குக்குள்ளாக நம்மை கொண்டு செல்வதுதான் மிக வருத்தத்துக்குரிய காரியமாய் காணப்படுகிறது. நாம் கிறிஸ்தவர்கள் என்பதால் பொல்லாங்கானவைகள் தீமையானவைகள் நம்மை நெருங்காது என்று சொல்லி ஒரு நாள் நாம் சொல்லவே முடியாது. ஏனென்றால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகமானது அப்படிப்பட்டது. ஆனால் அவை நம்மை நெருக்கினாலும் அதற்கு நாம் இடம் கொடுக்காதவாறு அவற்றை மேற்கொண்டு ஜெயம் எடுப்பதை நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாய் காணப்படுகிறது. அதனால்தான் இங்கே தேவனுடைய தாசர் சொல்லுகிறார், பொல்லாங்காய் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என பவுல் எழுதுகிறார். இது ஒரு கடினமான காரியம் என்பதை அவர் உணர்ந்துதான் அதற்கு முன்பதாக உள்ள வசனத்திலே மூன்று காரியங்களை அவர் மிகவும் அழகாக எடுத்து எழுதுகிறார். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்கிறதான இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கை முறையாக, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மூச்சாக அது காணப்படுமானால் தீங்கு நம்மை நெருங்கினாலும் அதை ஒரு நாள் நம்மை மேற்கொள்ளாது.
ஆனால் நாம் இதில் ஏதாவது ஒரு காரியத்தில் நாம் தவறினாலும் அல்லது சோர்வுக்கு நாம் இடம் கொடுத்தாலும் தீங்கு நிச்சயமாக லகுவாக நம்மை பற்றி கொள்ள அது முடியும். சத்துரு நம்முடைய இருதயத்தை திசை திருக்கிறதான அந்த தருணத்தை எதிர்நோக்கி அவன் கொண்டிருக்கிறார். ஆகவே ஆவியை அவித்து போடாமல் தீர்க்க தரிசனங்களை, அதாவது வேத வாக்கியங்களை அற்பமாக எண்ணாமலும் அதையே நாம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அப்பொழுது நலமானது எது, பொல்லாங்கானது எது என்பதை நாம் பகுத்தறிய முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகர் வெளியே சந்தோஷமாக இருப்பது போல தங்கள் வாழ்க்கையில காட்டிக் கொண்டாலும் தங்களுடைய உள்மான அந்த உள்ளான மனதிற்குள் பலவிதமான போராட்டத்தினாலே அவர்கள் வதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நவர் நாகரிகமான இந்த உலகில் ருசிகரமான பல காரியங்கள் வயது வித்தியாசம் என்று பலரை தங்களுக்குள்ளாக ஈர்த்து கொண்டு வாழ்க்கையை பாழாக்குவது மாத்திரமல்ல, தேவனை விட்டு பிரித்து போய்விடுகிறது. இந்த மாய வழியில் சிக்கி தவிக்கின்ற யாராகிலும் ஒரு விசை சத்திய வேதத்துக்கு உங்களுடைய உள்ளத்திற்கு இடம் கொடுத்து நீங்கள் திரும்பினால் மிகவும் நல்ல காரியமாய் காணப்படும். எனவே இங்கே அப்போஸ்தலன் பவுல் மிகவும் அழகாக நம்முடைய வார்த்தையின் மூலமாய், தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு சொல்லுகின்ற காரியம், பொல்லாங்காய் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி, தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்றி சொல்லி ஆண்டின் இறுதி நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு புதிய வருடத்திற்குள்ளாய் பிரவேசிக்கிறதற்கு முன்பதாக, ஆண்டவரே, இந்த ஆண்டிலே நான் செய்த தவறுகளை மன்னியும், தீமையா என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாய் பிரவேசிப்பதற்கு முன்பதாக சகலவற்றையும் விட்டுவிட்டு, தீமையாய் பொல்லாங்க தோன்றுகின்ற சகலவற்றையும் விட்டுவிட்டு புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்கிற நான் நன்மையானது மாத்திரம் செய்ய, நன்மையானது மாத்திரம் பின்பற்ற நம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தெய்வ சமூகத்தை நம்மை விட்டு விடுவோம், விட்டு விடுவோம், நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போமாக. தீமையை விட்டு விட்டு நன்மையான காரியங்களை செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கு கிருபை கொடுத்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் ஒருவர் எங்கள் எங்களுடைய பலனாகிய கர்த்தர், உம்மை விட்டு எங்களை பிரித்து போடுகிற எந்தவித தீங்கான காரியங்கள் ஆனாலும் எண்ணங்கள் ஆனாலும் எங்களுக்குள் உண்டாது இடம் கொடுக்காத ஒருவாறு பரிசுத்த ஆவியானவரே யாவரையும் பாதுகாத்து நீர் வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். தீமையை பின்பற்றாரோ பின்பற்றாமல் ஆண்டவரே நன்மையை மாத்திரம் பின்பற்றி இந்த ஆண்டை ஆண்டவரே உங்களை வெற்றிகரமாய் முடித்து புதிய ஆண்டிலே நன்மையான காரியங்களை செய்ய, நல்ல காரியங்களை சிந்திக்க, செயல்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
கணனேயமேவியே, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே.